நாள்கள் கடந்துவிட்டன. இஸ்ரவேல் மக்கள் பெலிஸ்தியரால் அடக்கப்பட்டார்கள். அப்போது தேவன் ஒரு வல்லமையான விடுதலை குருவை அளிக்க திட்டமிட்டார்.
ஒரு பெண்ணிடம் தேவதூதர் கூறினார்,
நீ ஒரு ஆண் குழந்தையை பெறுவாய். அவன் தேவனுக்கென அர்ப்பணிக்கப்பட்டவனாக இருப்பான். அவனுடைய தலைமுடியை குறிக்கக்கூடாது. சிம்சோன் என்ற அந்த சிறுவன் வளர வளர தேவன் அவனுக்கு அதீத வலிமையை தந்தார்.
சிம்சோன் எவ்வளவு வலிமையுள்ளவன் என்றால் ஒரு சிங்கத்தை கையை பயன்படுத்தியே அடக்கினான்.
அவன் பலமுறை பெலிஸ்தியருக்கு எதிராக போராடினான். தேவைப்பட்ட இடத்தில் தேவனுடைய ஆவியால் அவனுக்கு பெரும் வலிமை வந்தது. ஆனால் சிம்சோன் தலிலா என்ற ஒரு பெண்ணை நேசித்தான். தலிலா பெலிஸ்தியரால் பணம் வாங்கி அவனது பலத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள முயன்றாள். தலிலா மெல்லிய குரலில், சிம்சோனே, உனது வலிமையின் ரகசியம் என்ன? முதல் 3 முறைகளிலும் சிம்சோன் பொய்யாக கூறினான். ஆனால் தொடர்ந்த மன அழுத்தம் கொடுத்ததும், என் தலைமுடி துணிக்கப்பட்டால் என் வலிமை போய்விடும். அவள் அவனது தலைமுடியை வெட்டினாள். தேவனுடைய ஆவியும் அவனை விட்டு விலகியது. பெலிஸ்தியர் அவனை பிடித்து அவனது கண்களை எடுத்து சிறையில் அடைத்தார்கள்.
சிம்சோன்,
கர்த்தாவே, எனக்கு இன்னும் முறை வலிமை தாரும் உமது நாமத்திற்காக.
தேவன் சிம்சோனின் ஜெபத்தை கேட்டார். அவன் வீழ்ந்த இடத்திலிருந்து எழுந்தான். 2 பெரிய தூண்களை பிடித்து அவை இடிந்து விழும்படிச் செய்தான்.
அந்த நாளில் சிம்சோன் தன்னுடன் பெலிஸ்தியர்களை அழித்தான். அவன் இறந்தாலும் தேவனுக்காக வலிமை பெற்ற வீரனாக வாழ்ந்தான்.
சிம்சோனின் வாழ்க்கை நம்மை ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறது.
தேவன் நமக்கு ஆற்றலும் வாய்ப்பும் தருகிறார். ஆனால் நாமும் எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும். நம்முடைய நம்பிக்கையை கடவுள் மீதே வைக்க வேண்டும்.